இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் வேளாண் மண்டலங்களுக்கான வேளாண் ஆலோசனை. மேற்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. மேற்கு தொடர்ச்சி மலையினை ஒட்டிய பகுதிகளில் கனமழை முதல் மிக கனமழையுடன் மணிக்கு பத்திலிருந்து இருபத்தி ஆறு கிலோமீட்டர் வரை காற்றும் எதிர்பார்க்கப்படுவதால் தகுந்த வடிகால் வசதி செய்யவும். கனமழை எதிர்பார்க்கப்படுவதால் பூச்சி மருந்து மற்றும் மற்ற வேலைகளை ஒத்தி போடவும். மழை எதிர்பார்க்கப்படுவதால் நடவு செய்வதை ஒத்திவைக்கவும். மழையை பொறுத்து பருத்தி விதைப்பதை தீர்மானிக்கலாம். அதிக மேகமூட்டம் காணப்படுவதினால் மண் வழியாக உரமிடுதலை தவிர்க்கவும். அதிக காற்றின் வேகத்தினால் மருந்து துளிகள் ஏனைய பயிர்களில் பாதிப்பதனை தவிர்க்க காற்றில்லா சமயங்களில் தெளிக்கவும். குறுகிய கால நெல் நடவினை தொடரவும். நெல்லில் தண்டு துளைப்பான் தாக்கம் தென்படின் குளோரான்ட்ரினிலிப்ரோல் பதினெட்டு புள்ளி ஐம்பது சதவீதம் எஸ்சி என்ற மருந்தை நூற்றி ஐம்பது மில்லி ஹெக்டேர் என்ற அளவில் தெளிக்கவும். குலை நோய் அறிகுறி தென்படின் டெபுகோனோசோல் ஐம்பது சதவீதம் மற்றும் ட்ரைபிளாக்சிஸ்ட்ரோஃபின் இருபத்தி ஐந்து சதவீதம் டபிள்யூ ஜி குருணையை ஹெக்டருக்கு இருநூறு கிராம் என்ற அளவில் தெளிக்கவும். கனமழை எதிர்பார்க்கப்படுவதால் மக்காச்சோளம் விதைப்பதை தள்ளி போடவும். மக்காச்சோளத்தில் அமெரிக்கன் படைப்புழு தாக்கம் தென்படின் ப்ளூபெண்டமைடு இருபது சதவீதம் டபிள்யூ ஜி என்ற மருந்தினை இருநூற்றி ஐம்பது கிராம் என்ற அளவில் தெளிக்கவும். எதிர்பார்க்கப்படும் மழையினை பயன்படுத்தி பருத்தி விதைப்பதற்கான நிலம் தயாரித்து விதைப்பினை வரும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதிக்குள் முடிக்கவும். மழையும் சுழற்காற்றும் எதிர்பார்க்கப்படுவதால் ஐந்து மாதங்களுக்கு மேலுள்ள கரும்பிற்கு தோகை உரித்து விட்டம் கொடுக்கவும். மழை எதிர்பார்க்கப்படுவதனால் கிடைக்கும் மண்ணின் ஈரப்பதத்தை கொண்டு பின்பருவ கரும்பு நடவை தொடர்ந்து மேற்கொள்ளவும். நிலவும் வானிலை கொடிவகை காய்கறிகளில் பச்சை தத்துப்பூச்சியை அதிகப்படுத்தும். இதனை கட்டுப்படுத்த ஒரு லிட்டர் தண்ணீருக்கு ஒரு மில்லி இமிடாக்ளோபிரிட் எழுபது சதவீதம் டபிள்யூ ஜி முப்பத்தி ஐந்து கிராம் என்ற மருந்தினை தெளிக்கவும். அதிவேகமான காற்று எதிர்பார்க்கப்படுவதனால் ஐந்து மாதங்களுக்கு மேலுள்ள வாழை மரங்களுக்கு முட்டு கொடுக்கவும். வாழையில் வாடல் நோயினை கட்டுப்படுத்த ட்ரைகோடர்மா விரிடி இரண்டு புள்ளி ஐந்து கிலோவை இருநூற்றி ஐம்பது கிலோ எருவுடன் கலந்து விடவும். வால்பாறை பகுதிகளில் தேயிலை தோட்டங்களில் உள்ள மரங்களுக்கு கவாத்து செய்ய அறிவுறுத்தப்படுகிறது. தேயிலையில் பிளிஸ்டர் கருகல் நோய் தென்படின் ஒரு ஏக்கருக்கு ஹெக்ஸகோனோசோல் ஐந்து சதவீதம் ஈசி இருநூறு மில்லி என்ற அளவில் எழுபது முதல் தொண்ணூறு லிட்டர் தண்ணீருடன் கலந்து விசை தெளிப்பான் மூலம் கலந்து தெளிக்கவும். தற்போது நிலவும் வானிலை காரணமாக கறவை மாடுகளில் மடிவீக்க நோய் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே பால் கறப்பதற்கு முன்னும் பின்பும் ஒரு சதம் பொட்டாசியம் பெர்மாங்கனேட் கலவையில் கழுவ வேண்டும். தற்போது நிலவும் அதிக ஈரப்பதம் மற்றும் வேகமான காற்று கால்நடைகளுக்கு இறுக்கமான சூழ்நிலையை ஏற்படுத்தும். இதனை குறைக்க அடிக்கடி குளிர்ந்த தண்ணீரை உடலின் மேல் ஊற்றவும். மேலும் கூடாரங்களில் காற்று வரும் திசையில் சாக்கு பையை தொங்கவிடவும். காவிரி டெல்டா மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. உழவர் பெருமக்கள் அனைவரும் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் பரிந்துரைக்கப்பட்ட வேளாண் சார்ந்த செயலிகளை பதிவிறக்கம் செய்து பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
குறுவை நெற்பயிரில் கதிர் தோன்றும் பருவத்தில் ஒரு ஏக்கருக்கு முப்பத்தி ஐந்து கிலோ யூரியாவையும் பத்து கிலோ மியூரேட் ஆஃப் பொட்டாஷ் உரத்தினையும் கலந்து வயலில் சீராக தண்ணீர் வைத்து தூவவும். குறுவை நெற்பயிரில் நாற்பதாம் நாள் கைகளை எடுக்கவும். வாழை மரங்கள் காற்றினால் சாயாமல் இருக்க வாழை மரங்களுக்கு முட்டு கொடுத்து பாதுகாக்கவும். வெள்ளாடு மற்றும் செம்மறி ஆடுகளில் வெளிப்புற ஒட்டுண்ணிகளை நீக்க இரண்டு மில்லி பூட்டாக்ஸ் மருந்தினை ஒரு லிட்டர் தண்ணீரில் கலந்து ஆடுகளின் வெளிப்புறங்களில் பூச வேண்டும். தெற்கு மண்டலம் ஒன்றிற்கு உட்பட்ட மாவட்டங்களுக்கான வேளாண் ஆலோசனை. மானாவாரி மற்றும் பாசன பயிர்களுக்கு காற்றின் வேகம் அதிகமாக இருப்பதினால் மருந்து தெளிக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். நெல்லில் நாற்றங்கால் மற்றும் பயிர் வளர்ச்சி பருவத்தில் பாசனம் செய்யுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். மேகமூட்டமான வானிலை நிலவுவதால் பயிர்களை தொடர்ந்து கண்காணிக்கவும். பயிர் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும். வாழைக்கு மண் அணைத்தல் மற்றும் முட்டு கொடுத்தல் ஆகியவற்றை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். வாழையை சுற்றிலும் கிழக்கு மேற்கு திசையில் அகத்தி போன்ற காற்று தடுப்பு மரங்களை வளர்க்கவும். இதனால் அதிக காற்று மழையினால் வாழை சேதமடைவதை தவிர்க்கலாம். காற்றில் கரும்பு சாயாமல் இருக்க மண் அணைத்தல் மற்றும் விட்டம் கட்டுதல் மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். தெற்கு மண்டலம் இரண்டிற்கு உட்பட்ட மாவட்டங்களுக்கான வேளாண் ஆலோசனை. நெற்பயிரில் இலை சுருட்டு புழுக்களின் தாக்குதலுக்கு வாய்ப்புள்ளது. இதன் அறிகுறிகள்: இலைகள் ஊதுகுழல் போல சுருண்டு அதனுள் புழுக்கள் இருந்து கொண்டு இலையின் பச்சையத்தை சுரண்டி சாப்பிட்டு கழிவுகளை வெளியிடும். இதனால் இலைகள் வெள்ளை நிறத்தில் மாறி காய்ந்துவிடும். தீவிர தாக்குதலின் போது ஒட்டுமொத்த வயலும் எரிந்தது போல காணப்படும். இதனை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு ஐந்து சிசி என்ற அளவில் ட்ரைகோகிராமா ஒட்டுண்ணி அட்டையை முறையே நடவு செய்ததிலிருந்து முப்பத்தி ஏழு, நாற்பத்தி நான்கு, ஐம்பத்தி ஒன்றாவது நாட்களில் கட்ட வேண்டும். பயிருக்கு அதிகப்படியான யூரியா உரம் இடுவதை தவிர்த்திடுங்கள். ஏக்கருக்கு ஒன்று என்ற அளவில் விளக்கு பொறி வைக்கவும். ஒரு லிட்டர் தண்ணீருக்கு ஐந்து மில்லி என்ற அளவில் வேப்பங்கொட்டை கரைசல் அல்லது ஐந்து மில்லி குளோரிபைரிபாஸ் இருபது சதவீத மருந்தினை கலந்து தெளிக்கவும். பருத்தி சாகுபடிக்கு தயாராகும் விவசாயிகள் நடவிற்கு முன்பாக பருத்தி விதைகளை கொண்டு விதை முலாம் தயாரிப்பது நல்ல பலனை அளிக்கும். ஒரு கிலோ விதைக்கு நூறு கிராம் அரப்பு இலை, நாற்பது கிராம் டிஏபி, பதினைந்து கிராம் நுண்ணூட்ட கலவை, இருநூறு கிராம் அசோஸ்பைரிலம் எடுத்து ஐநூறு மில்லி மைதா பசையுடன் கலந்து விதை முலாம் தயார் செய்வதன் மூலம் முளைப்பு திறன் மற்றும் செடியின் வீரியத்தை கூட்டலாம். விதைகளை மூன்று சென்டிமீட்டர் ஆழத்தில் குழிகளில் ஊன்ற வேண்டும். உளுந்து பயிரில் இலைவழி நுண்ணூட்டம் தெளிப்பது நல்ல பலன் கிடைக்கும். இலைவழி நுண்ணூட்டமாக ஒரு லிட்டர் தண்ணீரில் நாற்பது கிராம் என்ஏஏ மற்றும் நூறு மில்லி கிராம் சாலிசிலிக் அமிலம் கலந்து பூக்கும் தருணத்தில் ஒரு முறையும் மற்றும் பதினைந்து நாட்கள் கழித்து மறுமுறையும் தெளிக்க வேண்டும்.
நெல் தரிசு பயிறு வகை பயிர்களுக்கு ஒரு லிட்டர் தண்ணீரில் இருபது கிராம் டிஏபி பூக்கும் தருணத்தில் ஒரு முறையும் மற்றும் பதினைந்து நாட்கள் கழித்தும் தெளிக்க வேண்டும். மானாவாரி மற்றும் இறவை பயிர்களுக்கு ஒரு லிட்டர் தண்ணீரில் இருபது கிராம் டிஏபி அல்லது இருபது கிராம் யூரியா கலந்து பூக்கும் தருணத்தில் ஒரு முறையும் மற்றும் பதினைந்து நாட்கள் கழித்தும் தெளிக்க வேண்டும். மல்லிகை பூ பயிரில் மொட்டுப்பேன் தாக்குதல் பரவலாக தென்படுகிறது. தாக்குதலின் ஆரம்ப நிலையில் பாதிக்கப்பட்ட மொட்டானது மஞ்சள் கலந்த சாம்பல் நிறத்தில் காணப்படும். மொட்டுகள் பெரிதாகாமல் சிறுத்து காப்பி நிறத்தில் மாறி பின் காய்ந்துவிடும். இதனை கட்டுப்படுத்த பத்து லிட்டர் தண்ணீருக்கு முப்பது மில்லி என்ற அளவில் புரோபனோபாஸ் மற்றும் இருபது கிராம் கார்டாஃப் ஹைட்ரோகுளோரைடு உடன் பத்து மில்லி ஒட்டும் பசை சேர்த்து தெளித்து கட்டுப்படுத்தலாம். மலைப்பிரதேச மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. போதிய வடிகால் வசதி வழங்குதல், உரம் மற்றும் பூச்சிக்கொல்லி பயன்பாடு போன்ற உழவியல் பயிர் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மழை நிற்கும் வரை ஒத்திவைக்கவும். பூண்டு பயிரில் புசேரியம் அழுகல் நோயினை கட்டுப்படுத்த ஒரு லிட்டர் தண்ணீரில் கார்பன்டசம் ஒரு கிராம் அல்லது காப்பர் ஆக்சிகுளோரைடு இரண்டு புள்ளி ஐந்து கிராம் என்ற அளவில் மழை இல்லாத நேரங்களில் மண்ணில் ஊற்ற வேண்டும். உருளைக்கிழங்கு பயிரில் இலைக்கருகல் நோயினை கட்டுப்படுத்த ஒரு லிட்டர் தண்ணீரில் நடவு செய்த நாற்பத்தி ஐந்து, அறுபது மற்றும் எழுபத்தி ஐந்தாவது நாட்களில் மேன்கோசெப் இரண்டு கிராம் அல்லது குளோரோதலோனில் இரண்டு கிராம் என்ற அளவில் இலைவழி மழை இல்லாத நேரங்களில் தெளிக்க வேண்டும். குறுமிளகு வாடல் நோயினை கட்டுப்படுத்த ஒரு செடிக்கு ட்ரைகோடர்மா அஸ்பெரலம் அல்லது பேசிலஸ் சப்டிலஸ் இருபத்தி ஐந்து கிராம் மற்றும் வேப்பம் பிண்ணாக்கு ஐநூறு கிராம் இடலாம். மழை இல்லாத நேரங்களில் இட வேண்டும். ஐந்து மாத வயதுள்ள வாழை மரங்களுக்கு மரக்கம்பங்களை பயன்படுத்தி ஆதரவு அளிக்கவும். வடிகால் வசதி செய்து உரம் மற்றும் பூச்சிக்கொல்லி மருந்துகளை பயன்படுத்துவதை தவிர்க்கவும். அழுகும் மற்றும் அழுகிய இலைகளை அகற்றுதல் மற்றும் அழித்தல் வேண்டும். மின்னல் மற்றும் இடியுடன் கூடிய மழையிலிருந்து உங்கள் கால்நடைகளை பாதுகாக்கவும். வெளியில் மேய அனுமதிக்காதீர்கள். மின் கம்பங்கள் மற்றும் மரங்களுக்கு அடியில் கால்நடைகளை கட்ட வேண்டாம். உள்ளூர் கால்நடை மருத்துவருடன் கலந்து ஆலோசித்து பருவகால நோய்களுக்கு எதிராக தடுப்பூசி போடுங்கள். வடமேற்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. சின்ன வெங்காயம் சாகுபடி செய்யும் விவசாயிகள் தற்போது மழை பெய்து வருவதால் குமிழ் அழுகல் நோய் தென்படுகிறது. இதனை கட்டுப்படுத்த பேசிலஸ் சப்டிலஸ் என்ற உயிர் பூஞ்சான கொல்லியை விதைப்பதற்கு முன்பு கிலோவிற்கு இருபது கிராம் வீதம் கலந்து விதை நேர்த்தி செய்து விதைக்க வேண்டும். மேலும் காப்பர் ஆக்சிகுளோரைடு என்ற பூஞ்சான கொல்லியை ஏக்கருக்கு ஒரு கிலோ வீதம் மண்ணில் கரைத்துவிட வேண்டும். மானாவாரி பயிர் செய்யும் விவசாயிகள் பருத்தி, நிலக்கடலை, எள் மற்றும் மக்காச்சோளம் போன்ற பயிர்களை பயிரிடுவதற்காக நிலத்தை தயார் செய்து வைத்திருக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். மேலும் ஏக்கருக்கு ஐந்து டன் மட்கிய தொழு உரத்தை கடைசி உழவிற்கு முன் அடியுரமாக இட வேண்டும்.
கால்நடைகளை தாக்கும் புற ஒட்டுண்ணிகளில் உண்ணி தாக்கம் பண்ணையாளர்களுக்கு பெரும் பொருளாதார இழப்பை ஏற்படுத்தக்கூடியதாகும். பொதுவாக உண்ணி தாக்கம் மழைக்காலங்களில் அதிகமாக காணப்படும். உண்ணிகள் கால்நடைகளை கடித்து இரத்தம் உறிஞ்சுவதினால் இரத்த சோகை ஏற்படுத்துவதுடன் பல நோய் கிருமிகளை கால்நடைகளுக்கு பரப்புவதால் கால்நடைகளின் உற்பத்தி திறன் குறைந்து பொருளாதார இழப்பு ஏற்படுகிறது. உண்ணிகளை கட்டுப்படுத்துவதற்கு பொதுவாக பூச்சிக்கொல்லி மருந்துகளான சைப்பர்மெத்ரின், டெல்டாமெத்ரின், ஃப்ளூமெத்ரின் மற்றும் ஐவர்மெக்டின் போன்றவை பயன்படுத்தப்படுகிறது. சைப்பர்மெத்ரின், டெல்டாமெத்ரின் மருந்துகளை ஒன்றிலிருந்து இரண்டு மில்லி ஒரு லிட்டர் தண்ணீருக்கு என்ற விகிதத்தில் கலந்து மாடுகளின் மேல் தெளிக்கலாம். ஆடுகளை மருந்து தண்ணீர் உள்ள தொட்டியில் அமிழ்த்தி எடுக்கலாம். சூரிய ஒளி நன்றாக இருக்கும் போது மருந்து தெளிக்க வேண்டும். அதேபோல மருந்து தெளிப்பதற்கு முன் கால்நடைகளுக்கு வயிறு நிறைய தண்ணீர் கொடுக்க வேண்டும். வடகிழக்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. எதிர்பார்க்கப்படும் மழையை பயன்படுத்தி நெல் நடவு பணியை மேற்கொள்ளலாம். நாற்றங்கால் வயலில் முறையான வடிகால் வசதியை ஏற்படுத்தவும். தற்போது நிலவி வரும் வானிலையின் காரணமாக நெற்பயிரில் இலை சுருட்டு புழு மற்றும் தண்டு துளைப்பான் தாக்கம் காணப்படுவதனால் அதனை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு கார்போசல்பான் நானூறு மில்லி அல்லது கார்டாஃப் ஹைட்ரோகுளோரைடு அறுநூறு கிராம் என்ற அளவில் காலை அல்லது மாலை நேரத்தில் தெளிக்கவும். நெல் வயலில் இலை சுருட்டு புழு தாக்க வாய்ப்புள்ளதால் விவசாயிகள் பூச்சி தாக்க அறிகுறிகள் தென்படுமாயின் ஹெக்டேருக்கு குளோரோட்ரினிலிப்ரோல் நூற்றி ஐம்பது கிராம் என்ற அளவில் கலந்து கட்டுப்படுத்தலாம். வரும் நாட்களில் வேகமான காற்று எதிர்பார்க்கப்படுவதால் ஐந்து மாத கரும்பிற்கு தோகை உரித்து விட்டம் கட்டவும். கரும்பில் குருத்து மாவு பூச்சி மற்றும் பொக்கப்போயிங் நோய் தாக்குதல் கரும்பு பயிரில் அதிக அளவில் காணப்படுகிறது. இதன் அறிகுறிகள் வளர்ச்சி குன்றி குருத்து காய்ந்து இலைகள் மஞ்சள் நிறமாகவும் மற்றும் கரும்புகள் வலுவின்றியும் காணப்படும். இதனை கட்டுப்படுத்த ஒருங்கிணைந்த கட்டுப்பாட்டு முறைகளை பின்பற்ற வேண்டும். கரணைகள் கார்பன்டசம் ஐம்பது சதவீதம் டபிள்யூ பி ஒரு லிட்டர் தண்ணீருக்கு இரண்டு கிராம் என்ற அளவில் முப்பது நிமிடங்கள் நனைத்த பின் இமிடாக்ளோப்ரிட் எழுபது சதவீதம் டபிள்யூ எஸ் லிட்டருக்கு ஒன்று புள்ளி ஐந்து மில்லி என்ற அளவில் ஐந்து நிமிடம் வரை நனைக்கவும். வயல்களின் ஓரங்களில் எறும்பின் நடமாட்டத்தை கண்காணிக்க வேண்டும். வருமுன் காக்கும் முறையாக வயல் ஓரங்களில் மூன்று வரிசை வரை பத்து லிட்டர் தண்ணீரில் இமிடாக்ளோப்ரிட் பதினேழு புள்ளி எட்டு எஸ் எல் மூன்று மில்லி அல்லது குளோரான்ட்ரினிலிப்ரோல் பதினெட்டு புள்ளி ஐந்து எஸ் சி நான்கு மில்லி தெளிக்க வேண்டும். அதிக மழை பெறும் மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. காற்றின் வேகம் மணிக்கு பதினாறிலிருந்து இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் அளவில் இருப்பதனால் குலை தள்ளிய வாழை மரங்களுக்கு மூங்கில் அல்லது சவுக்கு குச்சிகள் கொண்டு முட்டுக் கொடுக்கவும். தோட்டக்கலை பயிர்களான வாழை, மிளகு, கிராம்பு, ஜாதிக்காய், லவங்கப்பட்டை மற்றும் தென்னை மரங்களுக்கு பாத்திகள் அமைத்து மக்கிய தென்னை நார்க்கழிவுகளை இடுவதன் மூலம் மண்ணின் ஈரப்பதத்தை பாதுகாக்கலாம்.